யாராவது தாக்கலாம், திமுக தாக்கலாம். இதுக்காக பெண் காவலர்களை பாதுகாப்பாக இவரை கொண்டு போறாங்க. அதிமுக பின்னணியில் இருந்தா எந்த காலத்திலுமே பின்னணியிலேயே போயிட வேண்டியதுதான். கோர்ட்டுக்கு வர மறுக்கிறார். அவருக்கு இருபத்தஞ்சு கிலோ அந்த மார்வாடி பையனுக்கு, இவருக்கு முப்பத்தஞ்சு கிலோ.
ம்.
மாதேச அவர் மதிப்பதே இல்லை சவுக்கு. சார்,
இல்ல, அது வெளியில சொல்றதுக்கு எவ்வளவு ஒரு கேவலமானது. பெண் காவலர் என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு.
நீ என்ன முதலமைச்சரா இல்லை உள்துறை அமைச்சரா?
ஆ.
பெண் பெண் காவலர்களை பேசினா அந்த பெண் காவலர்களையே பாதுகாக்க வேண்டிய நிலைமை இருக்கு. அமலாக்கத்துறையை ஏவி விடுவது வேலுமணியினுடைய அரசியல் எதிர்காலம் நாட்கள் எண்ணப்படுகின்றன.
ம். Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஷவுக் சங்கர் தான் இன்னைக்கு பரபரப்பா வந்து பேசப்படுறாங்க. இன்றைக்கு வந்து பெண் காவலர் தன்னை தாக்கியதாக வந்து மேஸ்டர் முன்னாடி அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. எப்படின்னா
அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை உயர் அதிகாரி, அதாவது நம்ம ஊரில் A C, assistant commissioner of police, இங்கே ரூரலில் டிஎஸ்பி, அந்த அம்மா தான் புகார் கொடுத்துருக்கு.
அங்க டிஎஸ்பி, ஆமா
ஏன்னா இவர் என்ன சொன்னாருன்னா, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், ஏசி இவர்கள் போய் ஏடிஜிபி அருணை பணி உயர்வு சம்பந்தமாக பார்க்க போனாங்கன்னா படுக்கை விரித்து விடுகிறார்கள்.
ஏசி,
இதுதான் புகார். இப்போ அந்த அம்மா சமீபத்தில் ஏடிஜிபி அட்மின் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ அந்த அம்மா பார்த்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்
அப்போ அந்த அம்மா உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது,
ஆமா கண்டிப்பா
புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போது அதற்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வரும்போது நீங்கள் அவர் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாளர், திமுகவுக்கு எதிர்ப்பாளர்.
எதிர்ப்பாளர்
அதனால யாராவது தாக்கலாம், திமுக தாக்கலாம். இதுக்காக பெண் காவலர்களை பாதுகாப்பாக இவரை கொண்டு போறாங்க. பெண் காவலர்கள்
பாத்தீங்கன்னா நடுவுல அவர் கடைசியில உட்கார வச்சு சுத்தீர பெண் காவலர் தான், ஒரு ஆண் காவலர் கூட இல்லை.
ஆ அப்போ எதுக்காக இவர் யாரும் தாக்கிடக்கூடாது. ஆண் காவலர்கள் பாதுகாப்பு இல்லை, பெண்கள் உயிரை கொடுத்து அவரை காப்பாத்துறாங்க.
யாரை தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெண் காவலரை தாக்குறதா அவர் சொல்லியிருக்காரு போல.
ஆ இல்ல இல்ல பெண் காவலர்களை உயிரை கொடுத்து காப்பாத்துறாங்க.
ம்
இதுதான் நம்ம அப்படித்தான் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க யூனிஃபார்மை கழட்டிட்டா நம்ம சகோதரிகள், ஒரு குடும்ப பெண் இல்லையா, கணவனுக்கு மனைவி, குழந்தைக்கு தாய், ஒரு நல்ல அப்பா அம்மாவுக்கு மகள், நல்ல அண்ணனுக்கு தங்கச்சி.
கண்டிப்பா ஆமா, தாய், மகன், தங்கச்சி,
யூனிஃபார்ம் இருந்தால் தான் மிடுக்கு அந்த போலீஸு.
ஆமா
அதை கழட்டிட்டா
எல்லாம் ஒரு குடும்ப குடும்ப உறுப்பினர்கள்.
ஒரு குடும்ப உறுப்பினர் ஆயிடுறாங்க.
ஆமா.
அப்போ அவர்களை காவல் பணி நிமித்தமாக காவல்துறை உயர் அதிகாரியை பார்க்க வேண்டியிருக்கும்.
ம்.
அப்போ பார்த்தால் அவர்களை கொச்சைப்படுத்துகிறத எந்த பெண்ணும் ஒத்துக்க மாட்டான். அதனால தான் வழக்கு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க.
கண்டிப்பா.
அப்போ அந்த வழக்கு கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது இவர் என்ன பண்ணியிருப்பார் நினைக்கிறீங்க? பேச்சு கொடுத்துருப்பார். என்னை பாதுகாக்கிறதுக்கு இந்த பயல்களுக்கெல்லாம் தைரியமே இல்லை, பொம்பளை போலீஸாக அனுப்பி விட்டானுங்க அப்படின்னு இவர் என்ன பண்ணியிருப்பார்?
ம். ம்.
கமெண்ட் அடிச்சிருப்பார்.
கமெண்ட் அடிச்சிருக்காரு.
அப்போது அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? நீ எங்களெல்லாம் எவ்வளோ கேவலமாக பேசுன, உனக்கு இப்போ நாங்கள் பாதுகாப்பு கொடுத்து எங்கள் உயிரை கொடுத்து எவனா தாக்கம் வந்தான்னா, எவனா கள்ளக்குண்டு அடித்தான்னா நாங்கள் உன்னை பாதுகாப்பாக எவ்வளோ பத்திரமா கூட்டிகிட்டு போய் கோர்ட்டு கொண்டு போகிறோம்.
நாங்க தான் முன்னாடி நிக்கணும். ஆ.
அப்போ எங்களெல்லாம் ஏன் அப்படி பேசுனேன் கேட்டிருப்பாங்க.
நிச்சயமா கேட்டிருப்பாரு.
ஆ கேட்கும்போது என்ன பண்ணியிருப்பாரு? அருண் அப்படித்தான் இருப்பார். நான் சொன்ன சொன்னதான் வாபஸ் வாங்க மாட்டேன்.
ம்.
யார் சொல்லியிருப்பா?
இவரு சவுக்கு.
சவுக்கு சொல்லியிருப்பார்.
ஆ.
ஏன்னா சவுக்கை பொறுத்த வரைக்கும் அதிமுக பின்னணியில் இருக்கு.
ம். அவர் அப்படி நினைச்சிட்டு இருக்காரு.
அதிமுக ஆ அதிமுக பின்னணியில் இருக்கு. அதிமுக பின்னணியில் இருந்தா எந்த காலத்திலுமே அது பின்னணியிலேயே போயிட வேண்டியதுதான்.
<laughs>
அதிமுக முன்னணிக்கே வர முடியாது.
ம்.
சவுக்கு சங்கரை அதிமுக ஆதரித்தால் எந்த பெண்களும் ஓட்டு போட மாட்டாங்க, எந்த பெண்களும் ஓட்டு போட மாட்டாங்க.
ம். ஓட்டு போட மாட்டாங்க.
அப்போ அதிமுக முன்னணி ஆகாது, பின்னணியில போயிடும்.
பின்னாடி. ம்.
அப்போ இதுதான் நடந்திருக்கும். வேற என்ன? நீங்க எல்லாம் நீ சவுக்கு இருக்கிறது நீதிமன்ற காவல்ல, ஜுடிஷியல் கஸ்டடி அதுக்கு பேரு.
ம். கஸ்டடி
அப்படி இருக்கும்போது பொம்பளைங்க எப்படி போட்டு அடிப்பாங்க? அது வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை.
சும்மா இவர் என்ன பண்றாரு, அதாவது மீடியா வெளிச்சம் வரணும்.
சும்மா இவரு இவரே சொல்லியிருக்காரு ஒருத்தர். அப்புறம் இன்னைக்கு வந்து பரபரப்பான அவர் சவுக்கு சங்கர் வாங்கியிருக்க அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
ஆ
அந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு.
ம்
அதாவது வந்து கற்பனையில கூட பண்ணி கட்ட முடியாத ஒரு சின்ன ஒரு தாஜ்மஹால் கூட சொல்லலாம். பாத்தீங்களா அந்த வீடியோவை?
ஆமாம் ஆமாம் பார்த்தேன். அதாவது இதுக்கு நடுவில் இன்னொரு சோகமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இரண்டாவது மனைவி
வழக்கறிஞர்.
வழக்கறிஞர் அந்த அம்மா ஒரு ட்வீட் போட்டிருக்கு.
ம்.
இப்போ அதை கேள்விப்பட்டீங்களா?
ஆமா,
பெத்த மகனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து கேட்டால் தரமாட்டேன்ட்டார். எவ்வளவு மருந்து செலவு, மருத்துவ செலவு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டால் தரமாட்டேன்ட்டாரு.
ரெண்டாயிரம் ரூபாய்.
இப்போ நிறைய செய்தி வருது, மூணாவது வீட்டுக்கு மூணு கோடிக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காருன்னு வருது, பங்களா வாங்கி கொடுத்துருக்காரு.
பங்களா.
ரெண்டாவது மனைவியினுடைய அந்த குழந்தைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
ம்.
ஓ பையன், அது ஒரு ரத்தம்,
அவனுக்கு காசு.
உன்னை அவன் காப்பாற்றுவான், உன்னை அவன் எதிர்காலத்தில் அவன் அவன் தான் உன்னுடைய அடையாளம், வாரிசு.
ம். காப்பாத்துவான்.
அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு உடம்பு சரியில்லை பார்க்க மறுத்த இந்த சவுக்கு மூணாவது செட்டப்புக்கு மூன்றரை கோடிக்கு பங்களாவான்னு அந்த அம்மா கேட்குது. யாருமே பதில் சொல்ல முடியல. கனத்த இதயத்தோடு நம்ம அதை
ரொம்ப அந்த பதிவு வந்து ரொம்ப உண்மையில உருக்கமான ஒரு பதிவு.
அப் வேதனையாக இருக்குது. அந்த டைவர்ஸ் பண்ணி அந்த அம்மாவுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கறது இல்லை, அந்த குழந்தைய பார்க்கறது இல்லை. அந்த குழந்தை நல்ல ஸ்கூலில் நல்ல படிப்பு நல்ல பராமரிப்பு இல்லை, இவர் பார்க்கறதே இல்லை.
பார்க்கறது
அப்போ மூணாவது வீட்டுக்கு மட்டும் பார்க்குறியா, நாலாவது வீடு எங்கே இருக்குது, அஞ்சாவது வீடு எங்கே இருக்குது, இதுதான். அப்போ அந்த அந்த குழந்தையும் தாயும் வேதனையோடு அந்த பதிவை போட்டிருக்காங்க. ஆனால் சவுக்கை பொறுத்த வரைக்கும் சவுக்கு என்ன நினைக்கிறாருன்னா சிரிச்சுட்டு தான் வர்றாரு, சந்தோஷமாக இருக்காரு. இந்த கை ஃப்ராக்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா கோர்ட்டுக்கு வர மறுக்கிறார்.
ம்
கோர்ட்டுக்கு வர மருத்துவனையும் நீங்கள் கோர்ட்டு யாரை கண்டிக்கும்? சவுக்கு வரலைன்னா சவுக்கு கண்டிக்காது, காவல்துறை சிறைத்துறை சண்டை கட்டிடுவார் ஜட்ஜு.
காவல்துறை காவல்துறைய ஆமா.
அப்போ அவங்க என்ன பண்ணுறான், அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வேனில் வேனை கொண்டு வராங்க. அப்போ தள்ளு முள்ளுல கை ஃப்ராக்சர், வேற ஒன்றும் இல்லை.
ம் டைட் ப்ரெஷர்.
நீங்கள் பத்து போலீஸ் சேர்ந்து அடித்தா சவுக்கு பத்து துண்டாக இருப்பார்.
ம்
காவல்துறை சிறைத்துறையை சேர்ந்த எல்லாருமே பயில்வான் பயில்வானாக இருப்பாங்க.
ம்
இவர் மொத்த ஏழு பாடியே நாற்பத்தஞ்சு கிலோ தான்.
ம்
இவர் நாற்பத்தஞ்சு, கிஷோர் கே சாமி இருபத்தஞ்சு, இரண்டு பேர் தான் அரசியல் விமர்சகர்கள்.
இருபத்தஞ்சு. ம் ம்
அவருக்கு இருபத்தஞ்சு கிலோ அந்த மார்வாடி பையனுக்கு, இவருக்கு முப்பத்தஞ்சு கிலோ.
ம் ம்
ரெண்டு பேரும் தான் மாபெரும் அதிமுகவை தூக்கி நிறுத்திய ஐடி விங்கனுடைய பினாமிகள். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, பெலிக்ஸு இப்போ திருச்சி க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இப்போ மக்கள் பொதுமக்கள் பூரா என்ன கேட்குறாங்கன்னா, சரியா சவுக்கு தான் பேசிட்டாரு, நீ வந்து ஒரு பொறுப்பான எடிட்டர், நீ என்ன பண்ணியிருக்கணும், ஆ அதை எடிட் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
எடிட் பண்ணியிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ஃபெலிக்ஸுடைய நிறுவனம் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
ஆ
நான் இந்த வீடியோலாம் வந்து எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அது அவருக்கு உண்மையில வந்து ஜாமீன், இடைக்கால ஜாமீன் கிடைக்குமா?
இல்லைங்க, இல்லை கிராமத்தில் தாங்க சொல்லுவான், கண் கெட்ட பிறகு ஏன்னா கண் இருக்கும் போதே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கடா, இதை முதல்ல பண்ணியிருந்தா இவ்வளவு தேவையா?
ம் சூரிய நமஸ்காரம் எதுக்கு?
ஆ அப்போ ஒரு படித்த உனக்கு இவ் இவ்வளவு
இல்ல, எவ்வளவு பெரிய நிறுவனத்துல எல்லாம் வேலை பார்த்தவர் வந்து இவ்வளவு ஒரு எல்லாமே அதான் பேசிக்கிறாங்க.
அதாவது அவனுக்கு அறிவு இல்லை, அது அறிவே இல்லை தெரியும். அவர் அடுத்த முதலமைச்சர், விஜய்க்கு அவருக்கு தான் போட்டி, விஜய்க்கு அவருக்கு தான் போட்டி.
ம் ம் ம்
இப்படியாக ஒரு கற்பனை உலகத்தில் நீங்கள் பட்டாம்பூச்சி பறக்கிறவர்.
ம்
சரியா, உனக்கு எங்கேயா போச்சு அறிவு? ஆ உனக்கு எங்கே போச்சு அறிவு? உனக்கு உன் நீ உன்னுடைய குடும்பத்தையும் பார்த்தா படித்த குடும்பமாக தெரியுது, பண்பான குடும்பமாக தெரியுது, கிறித்துவ குடும்பமாக இருக்கு.
அவருக்கு சொந்த சொந்த வீடு கூட இல்லையா, வாடகை வீட்டில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாம், கா காம்தார் நகரில் தான்
அவங்க காம்தா நகர்ல வாடகை வீட்டில தான் இருக்கும்.
வாடகை வீட்டில் தான் இருக்கார். ஆ அப்போ நான் இப்போ காலையில் கூட பக்கத்தில் ஒரு நண்பரை பார்க்க போயிட்டு வந்தேன், இதாங்க பெலிக்ஸ் வீடுன்னு சொன்னாங்க. அப்போது இவ்வளவு அனுபவம் வாய்ந்த உன்னால் நேராக டெல்லியில் போய் ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் புகார் கொடுக்க தெரிந்த உன்னால் இந்த ஆ ஆ நீங்கள் மு
இது முதல்ல பண்ணியிருக்கு. ம். இல்ல, அவர் நிறைய பேசியிருக்காரு. இப்ப இன்னொரு கூட வந்து பெலிக்ஸ் மேல வந்து தேவரையாவை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் இல்லை, அதாவது இவர்களை பொறுத்த வரைக்கும்
அது தொடர்ந்து ம். ம்.
பீம்ஸ், அதாவது சந்தாதாரர்கள் அதிகப்படுத்தணும். லாப நோக்கம், சமூக நோக்கமே இல்லை.
ம். ம்.
நீங்கள் சமூகத்தை முதல்ல பார்க்கணும். சமூகம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நாடு நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் நீங்கள் பல முரண்பாடு இருக்கும், பல கருத்து வேறு வேறுபாடு இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் இந்த கருத்து வேறுபாடு நீ போகக்கூடாது.
நிச்சயமா.
ஒரு ஊடகவியலாளருக்கு அது வேலை இல்லை.
ஆமா.
எடப்பாடி தாக்கி திமுக அறிக்கை விடுவார், திமுக எடப்பாடி தாக்கி அறிக்கை, அண்ணாமலை அறிக்கை விடுவார். இதுக்குள்ள நம்ம ஏன் போகணும்? இது நம்ம வேலையா?
கண்டிப்பா.
நமக்கு என்ன பிஜேபி அடையாளமா, காவி அடையாளமா, இல்லை கருப்பு சிவப்பு அடையாளமா, இல்லை நடுவில் வெள்ளைக்கூட்டு அடையாளமா?
ம்.
உனக்கு அது அடையாளம் இல்லை. எடப்பாடி கூப்பிட்டாலும் பிரஸ் மீட்டுக்கு போகிறோம், ஸ்டாலின் கூப்பிட்டாலும் போகிறோம், அண்ணாமலை கூப்பிட்டாலும் போகிறோம், அமர் பிரசாத் ரெட்டி கூப்பிட்டாலும் போகிறோம், எந்த சட்டி கூப்பிட்டாலும் போகிறோம்.
யாரு கூப்பிட்டாலும் போக போறோம். யார் கூப்பிட்டாலும்.
நம்ம வேலை அதுதான்.
ம்.
ஆனால் நீங்கள் ஒரு சாயத்தை பூசிட்டு இன்னொரு சாயத்தில் எதிராக இருந்தீங்கன்னா நீ ஊடகவியலாளர் இல்லை, நீ தரகன்.
கண்டிப்பா.
இப்போ சவுக்கு ரோலு, பெலிக்ஸ் ரோலும் அதுதான். பெலிக்ஸ் ஜெரால்டு யார் யா? அவரு அவரு சவுக்கு தான் திமுக வெளுப்பாங்க.
ம்.
இப்படித்தான் மக்கள் பேசிக்கிறான்.
ம். அப்படி ஒரு மாயை உண்டாக்கிட்டாங்க.
அப்போ அதிமுகவுக்கு பின்னணியிலிருந்து திமுகவை விமர்சிப்பதா ரெட் பிக்சருடைய நோக்கம்? நீங்க இதே வேலை நடக்குது எங்க ஆதன்ல. ஆதன் நிறுவனம் பார்த்துச்சு, இவர் முதலமைச்சர் க கனவுல இருக்காரு, இவரை நம்ம முதலமைச்சராக அப்பாயின்மெண்ட் வாங்க முடியாது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிட்டாங்க, கம்மி பண்ணிட்டாங்க.
ம். கம்மி பண்ணிட்டாங்க.
மாதேஷு சவுக்கு ரெண்டு பேரும் தான் காம்பினேஷன்.
ம்.
இப்போ மாதேஷ் ப மாதேஷ அவர் மதிப்பதே இல்லை சவுக்கு.
ம்.
ஏன்னா யோ நான் சிஎம் கேண்டிடேட்டியா, நீ என்னையா கேண்டிடேட்டு? அப்போ எந்த ஏனியும் அவர் எட்டி உதைத்ததாகத்தான் வரலாறு.
ம்.
காரணம் கேட்டீங்கன்னா, போன தே போன நீதிபதிகளை நீதிபதிகளை பெண்களை பாலியல் ரீதியாக இந்த கதைக்கு பின்னாடி பிடிச்சி சூமோட்டா பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
ஆமா. அந்த ஸ்ரீமதியுடைய வழக்குல கூட ரொம்ப கேவலமா நடந்துக்கிட்டாரு.
உள்ள அப்போ இதுக்கு பின்னாடி நீங்கள் பிஜேபி தலையிட்டு பிஜேபி தான் அவரை காப்பாற்றுனாங்க.
ம். காப்பாத்துறாங்க.
ஆனால் அண்ணாமலைக்கு இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு, உள்ளே கிடக்கட்டும், என்ன ஆச்சு, உள்ளே கிடக்கட்டும்.
<laughs> உள்ளே கிடையாது.
அமர் பிரசாத் ரெட்டி அண்ணாமலை கூட்டணி என்ன ஆச்சு? அப்போ அண்ணாமலைக்கு விசுவாசம் இல்லை, மாதேசுக்கும் விசுவாசம் இல்லை, யாருக்கு?
யாருக்கும் விசுவாசம் இல்லை.
ஏன்னா பொண்டாட்டிக்கு விசுவாசம் பாருடா, உன் பிள்ளைக்கு விசுவாசம் பாரு,
ம். யாருக்குமே இல்லை.
யாருக்குமே இல்லை. அப்போ யார் நீ உண்மையாகவே யார்?
ம்.
இதுதான் பெண் காவலர்கள் இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. எங்க வண்டியில போகும்போது, அண்ணா நீங்க யாருண்ணே, யாருக்குண்ணே உண்மையா இருக்க, ஆ எங்களே ஏன்னா திட்டுற, இப்படிதான் கேட்டிருப்பாங்க.
கண்டிப்பா.
வேற நீங்க சார்
இல்ல, அது வெளியில சொல்றதுக்கு எவ்வளவு ஒரு கேவலமானது. பெண் காவலர் என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு.
இல்லை, நீங்க கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு மணி நேரம் போகணும், முன்னே போக முடியாது.
ஆமா
அண்ணா வணக்கண்ணே, ஒரு பெண் போலீஸ் சகோதரி கேட்டிருப்பா, ராஜா கேட்டிருப்பா, அண்ணா டீ சாப்பிட்றியா அண்ணா, கரூர் நிறுத்துங்க நிறுத்துங்க, ஓட்டுநர் மட்டும்தான் ஆண், மீதி எல்லா பெண்கள் பூராம குச்சி வச்சுட்டு பெண் காவலர்கள் தான்.
ஆமா, ஏதாவது ஒண்ணு அவரு. ஆமா. ம்
அண்ணா ஏன்னா எங்களை இப்படி கேவலமாக பேசிட்டு இப்படி கடைசியாக கழுது நின்றுட்டு இருக்கிற, இதெல்லாம் வந்திருக்கோம். அப்போ பொம்பளை வந்து என்ன அடிச்சிட்டான், ஏய்யா நீ தான் பெரிய வீரனாச்சே, ஆ நீ தான் எல்லாத்தையுமே அருணை சட்டையை கழட்டுற, ஒரு ஏடிஜிபிய ஆ
ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை வந்து ஒரே இடத்துல உட்காந்து அது கால் மேல கால் போட்டு தான் அவருடைய பேட்டியெல்லாம் இருக்கும்.
சட்டையை கழட்டுறன்னாரு.
ம், அது எவ்வளவு த தவறான விஷயம்.
ஏய்யா நீ என்ன முதலமை நீ என்ன முதலமைச்சரா இல்லை உள்துறை அமைச்சரா, நீ எப்படி சட்டையை கழட்ட முடியும்? ஆ அப்போ அந்த சகோதரி கேட்டிருப்பான், அண்ணா என் சட்டையெல்லாம் கழட்டுற, நீ என்ன உன் சட்டையை இப்போ கழட்டி கழட்டி வேண்டிய நிலைமையில் இருக்கண்ணே. இதுதான் அப்போ வாக்குவாதம் தான் நடந்திருக்குமே தவிர அவங்கெல்லாம் வந்து இப்போ என்ன சொல்கிறாரு, என்னை அடித்து என்னை வேனுக்குள்ளே வச்சு மிதித்து என்னைய வீடியோ எடுத்து பெண் காவலர் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு ரசிக்கிறாங்க, கும்மி அடிச்சு இப்படிங்க மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க.
ஆமா, மன்னிப்பு கேட்க சொல்றாங்க, மன்னிப்பு கேட்க சொல்றாங்க அப்படி.
அப்போ இதெல்லாமே நீங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு அந்த சகோதரிகள் செஞ்சுருப்பாங்க, ச சட்டத்தை மீறியெல்லாம் நடந்திருக்காது.
ம்
இதெல்லாம் சவுக்குக்கு இது ஒரு அனுபவ பாடம். பெண் பெண் காவலர்களை பேசினா அந்த பெண் காவலர்களையே பாதுகாக்க வேண்டிய நிலைமை இருக்கு.
இல்ல, இப்போ சவுக்கு சங்கர் பத்தி ஓரளவுக்கு எல்லாமே என்னன்னா ஒரு நடுநிலையாளர் அப்படின்னு வந்து அந்த இது வந்து இப்போ எல்லாமே வந்து உடஞ்சி போச்சு எல்லாம்.
உடைஞ்சு போச்சு. ஆ
யார் இவர் அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய நிலைமைக்கு அவர் வந்துட்டாரு.
ஆ ஆ
பல கோடி ரூபாய் சம்பளங்கள், பல பேரை மிரட்டுது. மிரட்டப்பட்ட ஆட்கள்லாம் வந்து நமக்கே வந்து வாட்ஸ்அப்ல தகவல் சொல்றாங்க, நானே வந்து இவ்வளவு பணம் கொடுத்துருக்கேங்க அப்படி எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, அது போல எங்கிட்ட பேசியிருக்காங்க.
இல்லைங்க, எல்லாமே அமலாக்கத்துறையை ஏவி விடுவது, அமலாக்கத்துறை பெரிய கட்டுமான நிறுவனங்கள்லாம் பலாயிரம் கோடி வருமா வரி ஏற்பி பண்ணுறான். காசா கிராண்டு, அப்பாசாமி, பாசியம், இப்படி பல ஜெயின் பில்டர்ஸு, இங்கெல்லாம் ஐடி ஏவி விடுறோன்னா கொடுத்து அஞ்சு கோடி மார்வாடி கொடுத்துட்டு போவான். ஏன்னா எனக்கு பின்னாடி அண்ணாமலை இருக்காரு, அமர் பிரசாத், ரெண்டு பேரையும் பார்த்துக்க, ஆ தடி தடியாக இருக்காங்க, ரெண்டு பேரையும் பார்த்துக்க. ஆ அமலாக்கத்துறை ஏவி விட்டோம்னா நீ காலி. ஆனால் உண்மையாகவே அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டியும் சவு சங்கரோட நெருக்கமாக இருந்த பல ஆதாரங்கள் வெளி வந்துட்டு இருக்கு. அப்போ இதெல்லாமே மத்திய அரசு பாதுகாப்புல சவுக்கு இருக்கார், மாநில அரசு பாதுகாப்புல இருக்கார்.
இவர் இருக்காரு.
அண்ணா அதிமுக இப்போ நேரடியாகவே பாதுகாக்குது.
வேலுமணி முழுசா அவரை பாதுகாக்கிறார்.
ம். வேலுமணியுடைய வழக்கறிஞர் தான் அவருக்கு எல்லாமே பண்றாங்க.
இப்போ இன்னைக்கு வரைக்கும் பண்றாரு.
ஆமா.
திருச்சிக்கு போனால் வழக்கறிஞர் அவரு தான், கோயம்புத்தூருக்கு வந்தால் அவர் தான், தேனிக்கு போனால் அவர் தான், கஞ்சா கேஸுக்கு போனால் அவர் தான், எல்லா கேஸுக்கும் வேலுமணி தான்.
ம்.
ஆக வேலுமணியினுடைய அரசியல் எதிர்காலம் நாட்கள் எண்ணப்படுகின்றன.
ம்.
தொண்டாமுத்தூர்ல எந்த பொம்பளையும் ஓட்டு போட மாட்டான்.
ம்.
யாருக்கு?
அவருக்கு வேலுமணிக்கு.
வேலுமணிக்கு. ஏயா பொம்பளையில பூரா கேவலமா திட்டுறான், நீ வந்து அதை அதை சப்போர்ட் பண்றியா? இது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். ஆக தொண்டாமுத்தூர்ல வேலுமணி தொகுதி மாறுவது நல்லது.
அதாவது சவுக்கு சங்கருடைய அந்த குண்டாஸ்ல இருந்து வெளியில வர்றதுக்கான ஏதாவது முயற்சிகள் பண்ணுவாங்களா?
இல்லை ஆறு மாசங்க. நீங்க வேலு வேலுமணியே போய் அவரை குண்டாசன் கூட நான் குண்டாசன் உள்ள இருக்குன்னு சொன்னாலும் ஆறு மாசம் தான் அரசு, அது யாரும் காப்பாற்ற முடியாது.
ம்.
வீரபாண்டி ஆறுமுகமே குண்டாசுல இருந்து அங்கேயே செத்து போயிட்டார்.
ம். ஆமா.
வீரபாண்டி ஆறுமுகத்தை விட அவர் சேலத்தின் முதல்வர்.
ம்.
கருணாநிதி காலத்தில் எந்த முதல்வர்? சேலத்துக்கு அவர் தான் முதல்வர்.
சேலத்துக்கு. ஆமா.
பெரிய ஜாம்பவான், சேலத்து சிங்கம். கடைசியாக என்னாச்சு? குண்டாசுல போய் செத்தே போச்சு. அதனால பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் காணாமல் போயிருக்காங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் கம்ப கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சவுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை.
பொறுப்பேற்ற பேச்சால் இன்னைக்கு சவுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்த்து சமூகத்துல வந்து எல்லாருக்கும் வந்து அக்கறை உண்டு. ஒரு ஒரு ஊடகத்துல வந்து வழியா நம்ம பேசும்போது வந்து சமூக அக்கறையோட நம்ம பேசணும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டாக வந்து தான் இவருக்கு கிடைச்சக்கூடிய அந்த தண்டனை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.